வணக்கம், நான் உங்கள் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். எல்லோருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்போ நம்ம 12 ராசிக்கும் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எல்லாரும் நிறைய பேர் சொல்கிறாங்க, புத்தாண்டு பலன்கள் கிரக அமைப்புகளின்படி எப்படி இருக்கும், கோச்சாரத்தின் மூலமாக புத்தாண்டு பலன்கள், இது எல்லாருமே சொல்கிறாங்க. நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலாமே அப்படின்னு ஒரு சின்ன முயற்சி இது. உதாரணமாக நம்ம புத்தாண்டுன்னு முதல்ல ஞாபகம் வருது, ராத்திரி 12 மணிக்கு எல்லாரும் தெருவில் இறங்கி கொண்டாடுகின்ற, ஒருவருக்கொருவர் வாழ்த்து சொல்லிக் கொள்ளுகின்ற அந்த ஒரு புதுமையான கலாச்சாரம். அதுக்கப்புறம் காலங்காத்தால பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிற அந்த 4:30லேருந்து 5:30 மணிக்குள்ள ஏதாவது அவர்களுடைய இஷ்ட தெய்வம் கோயில்களுக்கு சென்று வழிபாடு பண்ணுறது. அன்றைய தினம் உறவினர்கள் வீட்டுக்கு சென்று ஒருவருக்கொருவர் தங்களுடைய வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த புத்தாண்டு அன்று நடைபெறும். இன்னும் சொல்லப்போனால் சில பேர் சரி என்னதான் நடந்தாலும் நடக்கட்டும், போன வருஷம் மாதிரி இனிமேல் வரப்போகிற ஆண்டு இருக்காது, போன வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டோம், இனிமே வருகின்ற ஆண்டு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தங்களுக்கு தாங்களே நம்பிக்கை ஊட்டிக் கொள்ளுகின்ற ஒரு சம்பவமும் நடக்கும். ஆனால் பெரும்பாலானவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, எவ்வளவு பேர் கோவிலுக்கு போகிறாங்களோ அதே அளவுக்கு இந்த புத்தாண்டுல நான் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிறேன், இந்த உறுதிமொழிப்படி தங்களை தாங்களே ஒரு சுய பரிசோதனை செய்து கொண்டு என்கிட்ட இருக்கிற இந்த குறையை நான் நிவர்த்தி செய்வேன், இனிமே அந்த மாதிரி கோபம் வராமல், இப்போ உதாரணமாக ஒருத்தருக்கு கோபம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இனிமே புத்தாண்டுக்கு பிறகு நான் என்னுடைய கோபத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொள்வேன். சில பேர் இந்த மது அருந்துற பழக்கம் இருந்ததுன்னா புத்தாண்டுக்கு பிறகு நீ மது அருந்த மாட்டேன் அப்படின்னு ஒரு வைராக்கியமான உறுதிமொழி எடுத்துக்கொள்வார்கள். அந்த உறுதிமொழி எந்த அளவுக்கு அவர்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னா, நிச்சயமாக அவர்களை சுய பரிசோதனை செய்து கொண்டு ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறார்களே என்றால் அது நிச்சயமாக அவர்களுடைய வளர்ச்சிக்கும் மேன்மைக்கும் மிக பெரிய காரணியாக இருக்கும்.
இப்போ நிறைய பிரச்சனைகள் சில பேருக்கு வருது. அந்த பிரச்சனைக்கு நம்ம பொதுவாக எல்லாரையும் மற்றவங்கள தான் குறை சொல்லுவோம். ஆனால் ஒரு பிரச்சனையை பெருசாக்காமல் இருக்கிறதுக்கு நாம அந்த இடத்துல எந்த மாதிரியாக நடந்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு சுய பரிசோதனை இருக்குமே. ஆனால் பிரச்சனைகள் குறையிறதோ இல்லையோ, பிரச்சனைகளோட வீரியம் குறைஞ்சிரும். இதுதான் இந்த புத்தாண்டு பலன்கள் சொல்லுகின்ற காலத்தில் நான் உங்களுக்கு கேட்டுக்கொள்கின்ற ஒரு சின்ன வேண்டுகோள். இந்த வருஷம் நீங்கள் உங்களுக்கு சுய பரிசோதனை செய்து கொண்டு சில உறுதிமொழிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். வைராக்கியமாக அந்த உறுதிமொழிகளை நீங்கள் கடைபிடிப்பீர்களே ஆனால் நிச்சயமாக 2026 உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகரமான ஆண்டாக இருக்கும். அதனால் அந்த உறுதிமொழி எந்த மாதிரியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு மிக மிக முக்கியமானது உங்களுடைய குணாதிசயம். அப்போது ஒவ்வொரு ராசியை அவங்களோட குணாதிசயங்களை பார்த்துட்டு அவங்களுக்கு வரப்போகிற பலன்களையும் பார்ப்போம். விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நமக்கு வரப்போகிற பலன்களை ஓரளவுக்கு நம்ம கட்டுப்படுத்துறதோ அல்லது அதுக்கு தயார் நிலையில் இருக்கிறதோ நம்முடைய குணாதிசயங்களை மாற்றிக்கிறதுல தான் இருக்குது. ஆகவே இது உறுதிமொழி ஆண்டாக 2026 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். அன்பிற்கினிய சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய 2026 புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம புத்தாண்டு பலன் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். சிம்ம ராசியை பொறுத்தவரை இந்த உலகத்திலேயே பிடிவாதத்துக்கு ஒரு ராசினா அது சிம்ம ராசி தான். ராசி அதிபதினு பார்த்தா சூரியன். சூரியனோட குணம் ஜாதகருக்கு அதிகமாகவே இருக்கும். சூரியனோட தாக்கம் அதிகமாக இருக்கும். எப்படி சூரியன் சூடாக இருக்கோ அதே மாதிரி ஜாதகர் சிம்மராசி அன்பர்கள் எப்பவுமே சூடாக இருக்கிற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். வாழ்க்கையில் வெற்றியோ தோல்வியோ எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான். தான் சொன்னதை செய்யணும், தான் நினைச்சதை சாதிக்கணும். இதுதான் சிம்மராசியோட தாரக மந்திரம். அது பல சமயங்களில் அவங்களுக்கு வெற்றிகளை தேடி தந்தாலும் சில சமயங்களில் எதிரிகளை வளர்த்துடும். சிம்மராசியை அனுசரித்து ஒருத்தர் வாழ தொடங்கிட்டார்னா அவருக்கு சுக்கிர திசை அப்படின்னு தான் சொல்லணும். யோகங்கள் நிறைய இருக்கும். ஆனால் கொஞ்சம் தன்னுடைய சுய கௌரவத்தை பார்த்து வேலை செய்கிற இடத்துல நமக்கு மரியாதை இருக்கணும் அப்படின்னு நினச்சா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா சிம்ம ராசியை பொறுத்தவரை அவங்களுக்கு தன்னுடைய செயல்பாடு தான் மிக மிக முக்கியமானது.
நம்ம ஒரு விஷயத்தை எடுத்தால் முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அது தப்பு, இது சரியாக வராதுன்னு தெரிஞ்சாலுமே கடைசி வரைக்கும் ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது மாத்திரம் இல்லை, அவங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். தான் நினைச்சதை மற்றவங்களும் செய்யணும், தன்னோட எண்ண ஓட்டத்துக்கு ஏற்றவாறு மற்றவங்களும் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதிகாரமாக வேலை பார்ப்பாங்க. அதே நேரத்தில் சுயநலம் பார்க்காம கொடுத்த காரியத்தை மிக அற்புதமாக செய்து முடிக்கக்கூடியவர்கள் சிம்மராசி அன்பர்கள். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானை பொறுத்தவரை கோச்சாரப்படி லாபஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற 11வது இடத்துல ஒரு 5 மாதங்கள், மீதி 7 மாதங்கள் 12வது வீட்டில் உட்கார்ந்து சஞ்சாரம் செய்ய போறார். அதே போல சனி பகவான் சிம்மராசிக்கு 8வது வீடு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். கேது பகவான் 7ல ஜென்ம ராசியில கேது பகவான், 7வது வீட்டில் ராகு பகவான். குருவை தவிர மற்ற கிரகங்கள் எல்லாமே ஓரளவுக்கு அனுகூலமா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது மிக அற்புதமான முன்னேற்றங்களை எல்லாத்தையும் தருவார். குரு பகை வீட்டில் இருந்தாலுமே வக்கர கதியில சஞ்சாரம் செய்கிறதுனால நல்ல பலனை தருகின்ற அமைப்பாக இருக்கும். பண கஷ்டம் இருக்காது. ஜூலை வரைக்கும் நல்ல அருமையாக குரு பகவான் தனக்காரகன் சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நல்ல முன்னேற்றங்களை தரக்கூடியவராக இருப்பார். கையில் தாராளமாக பணம் புரளும். நம்முடைய சொத்துக்கள் வாங்குகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். நகை வாங்குவாங்க, வீடு வாங்குவாங்க, நிலம் வாங்குவாங்க, வாகனங்களை மாற்றுகின்ற இப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஏன்னா குரு பகவான் 11வது வீடு மற்றும் 12வது வீட்டில் சஞ்சாரம் செய்ய போகிறார். 12வது வீட்டில் சஞ்சாரம் செய்யும் போது சுப செலவுகளை ஏற்படுத்துவார். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது வரலாம். ஆகவே குருவை பொறுத்தவரை சிம்மராசி அன்பர்களுக்கு யோகமான பலன்களைத்தான் தரப்போறார். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 12வது வீட்டுக்கு வரும்போது கூட குரு பகவான் நல்ல பலனை தான் தருவார். சிம்மராசிக்கு நட்பு கிரகம் வேற. அதனால குரு பகவான் நன்மைகளை தந்தாலும் சனியை பொறுத்தவரை 8வது வீடு அஷ்டமஸ்தானத்துல போய் உட்கார்ந்துடுறார். குருவோட வீட்டில் நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலும் எட்டாவது வீடு தன்னோட வேலையை காட்டத்தானே செய்யும். சனி பகவானோட எட்டாவது வீடு சஞ்சாரம் என்பது நோய் சம்பந்தமான விஷயங்களை சொல்லக்கூடியது. ஏன்னா சனி நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நோய்க்காரகன். அது மாத்திரம் இல்லை, அவர் எட்டாவது வீடு நோய் ஸ்தானத்தில் போய் உட்கார்றதுங்கிறது ஜாதகருக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் உடல் ரீதியான, அதாவது வேலை இருக்கும் அல்லது நமக்கு வந்து தொழில் சிறப்பாக போயிட்டுருக்கும், ஆனால் ஆரோக்கியம் ஒத்துழைக்க, கடுமையாக உழைக்கிறதுக்கு நமக்கு ஆரோக்கியம் மிக மிக முக்கியமானது. சில சமயம் நம்ம மந்தமாக செயல்படுறது கூட நம்முடைய முன்னேற்றத்துக்கு தடையாக மாறிடும். அப்போ எட்டாவது வீட்டில் சனி பகவான் இருக்கும்போது நம்மளுடைய செயல்பாடுகள் மூலமாக நமக்கு சில அவமதிப்பு குறைபாடு வரலாம், கௌரவ குறைச்சல் வரலாம், தன்னுடைய மதிப்பு மரியாதை குறைகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். ஆகவே இந்த சனி பகவான் எட்டாவது வீட்டில் சஞ்சாரம் செய்கின்ற போது தீராத ஏதாவது பிரச்சனைகளை தருவார், வம்பு வழக்குகளை தரக்கூடியவராக இருப்பார். நமக்கு கீழே சாதாரணமாக இருக்கிறவன் அந்த சனி பகவானுடைய எட்டாவது வீட்டு சஞ்சாரத்தின் போது நம்மளை கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கும். நம்ம பதில் சொன்னாலும் தேவையில்லாத ஒரு விஷயம், நம்ம மேல் குற்றம் சாட்டுகின்ற போது நமக்கு ஒரு விதமான மன அழுத்தம் இருக்கத்தானே செய்யும். அதே மாதிரி ஏழாவது வீடு கலத்திரஸ்தானத்தில் ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார். கொஞ்சம் திருமண தாமதமாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஜாதகம்லாம் சேரும், பொண்ணு பார்த்து ஓகே சொல்லியிருப்போம், ஆனால் கடைசி நேரத்தில் பொண்ணு நான் வெளிநாட்டில் இருக்கிற பையனை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிடுவோம். ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டுருவோம். நம்ம பொண்ணு பையன் பேசி பார்த்து ரெண்டு பேருக்கும் ஒத்து போனதுக்கப்புறம் திடீர் திருப்பம் இதெல்லாம் ஏதோ ஒரு குழப்படி நமக்கு நிச்சயமான திருமணம் தடங்கி போகிற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். ராகு பகவான் 7 இருந்தால் வேற என்ன பண்ணுவார்? திருமண தாமதத்தை தருவார். திருமணத்தில் திடீர் திருப்பு முனைகளை ஏற்படுத்துவார். சினிமான்னா பரவாயில்ல, திருப்பு முனை இருந்தால் த்ரில்லிங்காக இருக்கும். நிஜ வாழ்க்கையில் இந்த மாதிரி திருப்பு முனைகள் வரும்போது சம்பந்தப்பட்டவங்களுக்கும் அதை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் கஷ்டத்தையும் தரும். அதனால் திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நண்பர்கள் மூலமாக சில பிரச்சனைகள் வரலாம், தொழில் கூட்டாளிகள் மூலமாக சில பிரச்சனைகள் வரலாம் இந்த காலகட்டத்தில். அதனால் தொழில் கூட்டாளிகளை முழுவதுமாக நம்பி பிஸ்னஸ் அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிடாதீங்க. கொஞ்சம் உங்களோட கவனமும் அங்கே இருக்கணும். உங்களால் கவனிக்க முடியலைன்னா நீங்கள் கவனிக்கிற மாதிரியான ஒரு முகபாவனையாவது வச்சுக்கணும். அங்கே நடக்கிறது உங்களுக்கு தெரியுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும்.
ஏன்னா நம்ம ஏமாத்துறவங்களுக்கு அல்லது சாதாரணமாக இருக்கிறவங்களுக்கு கூட என்னை ஏமாத்துன்னு நம்மளே வாலண்டியராக கூப்பிடுற மாதிரி இருக்கக்கூடாது. ராகு பகவான் ஏழாவது வீட்டில் இருக்கும்போது இந்த சமூகத்தில் நமக்கான மதிப்பு அப்படிங்கிறது சில சமயங்களில் பிரம்மாண்டமாக இருக்கலாம், சில சமயங்கள் அதில் பாதாளத்தில் வேணாம். ராகு ஒரு கன்ஃபியூஸ்டு கிரகம். என்ன செய்ய போறான்னு அவருக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. அள்ளி கொடுக்க போறாரா கிள்ளி எடுக்க போறாரான்னு தெரியாது. ஆகவே இந்த ராகு பகவானுடைய சஞ்சாரமானது சனியோட வீட்டில் இருக்கிறதுனால சனியோட பாதிப்பை தந்தாலும் ஜாதகருக்கு சில எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கலாம், சில கஷ்டங்களும் வரலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியை பொறுத்தவரை கேது பகவான் ஜென்ம ராசியில் உட்கார்ந்திருக்கார். எல்லாம் நல்லா தானே போயிட்டு இருக்கு, எல்லாம் ஜாமுன்னு இருக்கு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்கும்போது திடீர்னு என்ன ஆச்சுன்னே தெரியாத அளவுக்கு ஏதாவது ஒரு சின்ன நோய் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள். கேதுவை பொறுத்தவரை காரணமே தெரியாத நோய்களை தரக்கூடியவர். இப்போ கொரோனா முத முதல்ல வந்தபோது அது கேதுவோட தாக்கத்தில் தான் வந்தது. அதே மாதிரி கேது லக்னத்தில் இருக்கும்போது நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய குறிக்கோள்கள், நம்முடைய அனுசரணைகள், நம்முடைய போகிற பாதைகள் எல்லாமே ஒரு குழப்படியாக இருக்கும். நம்ம என்ன செய்யறோம்னு நமக்கே தெரியாது, என்ன நடக்க போறதுன்னு நமக்கு தெரியாது. திடீர் திடீர் மாற்றங்கள் நமக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தலாம். ஆகவே சிம்மராசியை பொறுத்தவரை குருவை தவிர மற்ற மூன்று கிரகங்களும் கோச்சார அடிப்படையில் மிகப்பெரிய நன்மைகளை தருகின்ற இடங்கள்ல இல்லை. ஆகவே பண கஷ்டம் இருக்காது என்றாலும் மற்ற விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை. எல்லா விஷயங்களையும் புதிய புதிய முயற்சிகளை எடுக்கும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிங்க. வேலையை மாற்ற போறீங்கன்னா வேலை சம்பந்தமா இப்ப இருக்கிற வேலையில ஒரு பிரச்சனை இல்லைன்னா கொஞ்சம் பொறுமையா இருங்க. புதுசாக தொழில் ஆரம்பிக்க போறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக ஒரு வருஷம் கழிச்சு ஆரம்பிக்கலாம். ஆகவே சிம்மராசியை பொறுத்தவரை 2026 மிகவும் சுமாரான பலன்களை பெறுகின்ற அமைப்பில் தான் இருக்கும். கையில் பணம் இருக்கிறதுனால எல்லா கஷ்டங்களையும் சமாளிச்சிடலாங்கிற ஒரு தைரியம் இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் வருகின்ற கஷ்டங்களை பெருசாக்காமல் சமாளித்திடலாம். நன்றி, வணக்கம். அன்பிற்கினிய கன்னிராசி அன்பர்களே, 2026 புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு உங்க புத்தாண்டு பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்க போறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கன்னி ராசியோட சில குணாதிசயங்களை பார்க்கலாம். கன்னி ராசியை பொறுத்தவரை திட்டமிட்டே செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் சிந்தித்து செயல்படுவார்கள். புதன் தான அதிபதி, அதனால் அந்த புதனுடைய புத்தி கூர்மை கண்டிப்பாக கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஆனால் என்ன ஒரு விஷயம், முடிவு எடுத்துட்டாங்கன்னா மாற மாட்டாங்க. பொதுவாக மற்றவங்க கிட்ட ஆலோசனை கேட்கறது அல்லது மற்றவங்க கிட்ட உதவி கேட்கறது இதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காது. ரொம்ப சுதந்திரமாக செயல்படணும்னு நினைப்பாங்க. நிறைய பேரை நம்ம பார்த்துருக்கோம், எளிதாக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் கன்னிராசிக்காரர்கள் அதுக்கு நேர்மாறு, உணர்ச்சி வசப்படவே தெரியாதவர்களாக இருப்பார்கள். சில சமயம் பார்க்கும்போது சொரணையே இல்லையா அப்படின்னு கேட்க தோணும். அவ்வளவு எளிதாக எந்த ஒரு விஷயத்திலும் தேவையில்லாமல் பொறுப்பேற்றுக் கொள்ள மாட்டார்கள். இவங்களை புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம். இவங்க இப்படிப்பட்டவங்க அப்படின்னு தெரிஞ்சிக்கவே முடியாது. இவங்களோட யதார்த்தமான நிலை புரிவதற்கே பல காலமாகும். ஆனால் எப்பவுமே தன்னிச்சையாக செயல்படுவதைத்தான் விரும்புவார்கள். இவங்ககிட்ட அன்பை வெளிப்படுத்துவதில் கூட ஒரு சிறிய தயக்கம் இருந்துட்டே இருக்கும். சதா சிந்தித்து செயல்படுகின்ற காரணத்தினால் இவங்ககிட்ட சிரிப்பு அப்படிங்கிறது அவ்வளவா இருக்காது என்று தான் சொல்ல வேண்டும். அல்லது இவங்க சிரிச்சா கூட அந்த சிரிப்பு ஒரு நடிப்பு மாதிரி இருக்கும். இந்த 2026 காலகட்டத்தில் கன்னி ராசியை பொறுத்தவரை குரு பகவான் 10வது வீட்டிலும் வக்கர நிலையிலும் சஞ்சாரம் செய்கின்றார். மார்ச் மாதம் வரை வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்வார். அதன் பிறகு ஜூலை மாதம் வரை நேர்கதியில் சஞ்சாரம் செய்து அதன் பிறகு 11வது இடம் லாபஸ்தானம் உபஜயஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற 11வது இடத்துக்கு வந்து பலன்களை தருவார். ஆகவே குருவை பொறுத்தவரை 3 முகங்களில் இவர்களுக்கு பலனை தரப்போகிறார். சனியை பொறுத்தவரை கோச்சார சனி என்பது 7வது வீட்டில் கலத்திரஸ்தானத்தில் இருக்கார். 6வது வீட்டில் ராகு பகவானும் அதே நேரத்தில் 12வது வீட்டில் கேது பகவானும் இருந்து பலன்களை தரப்போறாங்க.
பொதுவாக சொல்லணும்னா மிக சிறப்பான பலன்களை கன்னிராசி அன்பர்கள் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லிடலாம். பண விஷயத்தில் குரு பகவான் நல்ல பலன்களை தருவார். குறிப்பாக சொல்லணும்னா குரு பகவானை பொறுத்தவரை அவர் 4 மற்றும் 7க்கு அதிபதியான காரணத்தினால் வீடு வாகனம் வாங்கிறது, சொத்து வாங்கிறது, மனைவி விஷயத்தில் பணம் அதிகமாக பெறுகின்ற ஒரு சூழ்நிலை அல்லது வாழ்க்கை துணை மூலமாக யோகங்களை பெறுகின்ற ஒரு சூழ்நிலை, இதெல்லாமே இந்த குரு பகவான் இந்த காலகட்டத்தில் தருவார். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா சொந்த தொழில் செய்கின்றவர்களுக்கு அல்லது வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு அவங்களோட கூட்டாளிகள் மூலமாக நல்ல அனுசரணையான உதவிகள் கிடைக்கும். நம்புகின்ற தன்மையில் அவங்க செயல்படுவாங்க. எனவே சனி பகவான் கன்னிராசியை பொறுத்தவரை இந்த 2026 காலகட்டங்களில் களத்திரஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற 7வது இடத்துல சஞ்சாரம் செய்து பலன்களை தந்து கொண்டிருப்பார். 7வது வீட்டில் சனி இருக்கிறதுங்கிறது சின்ன சின்ன சலசலப்புகளை குடும்பத்தில் ஏற்படுத்தும். வாழ்க்கை துணை சம்பந்தமாக சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தொழில் ரீதியாக கூட்டாளிகளுடன் கொஞ்சம் கூட்டாளிகளை அனுசரித்து நாம் அதிகமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். தொழிலில் ஒரு நம்பகத்தன்மை இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். குரு நல்ல பலன்களை தருகின்ற அமைப்பில் இருந்தாலும் சனியானவர் புத்திரர்கள் விஷயத்தில் சில சங்கடங்களை ஏற்படுத்துவார் அல்லது புத்திரர்கள் சம்பந்தமாக முடிவெடுக்க முடியாது திணறுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி நோய் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடினமாக உழைக்கின்ற காரணத்தினால ஓய்வு எப்போ எடுப்போம் அப்படின்னு உடம்பு நம்மக்கிட்ட கெஞ்சுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆரோக்கிய குறைபாடுகள் வந்தால் தான் இல்லை, நமக்கு ஓய்வில்லாத உழைப்பு இருந்தாலே ஒரு விதமான சோர்வு ஏற்பட்டுடும். ஆகவே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நம்ம நம்முடைய உடல் ஆரோக்கியம் முக்கியம் அப்படின்னு கவனத்தில் இருக்கணும். சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். ராகுவை பொறுத்தவரை 6வது இடத்துல ஓரளவுக்கு நன்மை தருகின்ற இடத்துல தான் இருக்கார். யோகங்களை தருவார். வெளிநாடு சம்பந்தப்பட்ட செய்திகள் சிறப்பாக வந்து சேரும்.
அதே நேரத்தில் நம்முடைய வெளிநாட்டுக்கு படிக்க போகிறதோ அல்லது வேலைக்காக செல்லுகின்ற சூழ்நிலையோ இருக்குமே ஆனால் அதெல்லாம் நல்ல செய்திகளை கொண்டு தரும். கேது 12வது வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். மனசுல ஒரு விதமான அழுத்தம் இருந்து கொண்டே இருக்கும். தூக்கம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். மொத்தத்தில் குரு பகவானும் ராகு பகவானும் மிக சிறப்பான கோச்சார பலன்களை தருகின்ற அதே வேளையில சனி பகவானும் கேது பகவானும் ஓரளவுக்கு சுமாரான பலன்களைத்தான் தரப்போகிறார்கள். ஆகவே கன்னி ராசிக்காரர்கள் கொஞ்சம் சனி சம்பந்தமாக அல்லது கேது சம்பந்தமான அல்லது அவர்களுடைய காரகத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். எப்பவுமே பொறுமையாக இருக்கிற கன்னி ராசிக்காரர்களுக்கு அது ஒரு பெரிய விஷயம் அல்ல, இதையும் சமாளிச்சிருவாங்க. இருந்தாலும் கன்னிராசியை பொறுத்தவரை அவர்கள் தங்களுடைய மனதில் இருக்கின்ற விஷயங்களை வெளியிலே சொல்லுவதற்கு ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருக்கும். 4 பேரோட இன்டராக்ட் பண்ணாம தனிமையில் இருக்கின்ற கன்னி ராசிக்காரர்கள் தங்களுடைய மனதில் இருக்கின்ற பாரங்களை இறக்கி வைக்க சிலரிடம் தங்கள் மனசில் இருக்கிறத பேசலாம். பேசினா பல பிரச்சனைகளை சால்வ் பண்ணலாம். மொத்தத்தில் இந்த 2026 கன்னி ராசியை பொறுத்தவரை ஒரு 60% சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.